இறுதியாக திமுக செய்த சதி வெளியே வந்தது. கேப்டனை உருக்குலைத்த அந்த சூழ்ச்சி. கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து வருடங்கள் தமிழ் திரைத்துறையில் ஆதிக்கம் செலுத்தி மக்களின் மனங்களை கவர்ந்த கேப்டன் இரண்டாயிரமாம் ஆண்டில் தனது ரசிகர் மன்றத்திற்கு கொடியை அறிமுகப்படுத்தினார். இதற்கு அடுத்ததாகவே கர்நாடகா நதிநீர் பிரச்சனையில் தமிழ் திரையுலக பிரபலங்கள் அனைவரையும் ஒன்றிணைக்க வைத்து மாபெரும் போராட்டத்திலும் ஈடுபட்டார். இதனால் அவர் எந்த நேரத்திலும் அரசியலில் நுழைவார், அதற்கான வாய்ப்புகள் உள்ளது என சிந்தித்து சில கட்சிகள் அவரை மறைமுகமாக தாக்கியது. அது மட்டுமின்றி அவர் உழைப்பில் கட்டப்பட்ட திருமண மண்டபத்தையும் அடித்து நொறுக்கியது. இதனால் பெரிதும் மனமுடைந்த vijaiyakanth இதற்காகவே அரசியலில் இணைந்து மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். இதனை அடுத்து ஒவ்வொரு ஊர்தோறும் சென்று அங்கு தனது ரசிகர் மன்ற நிர்வாகிகளை சந்தித்தார். அப்பொழுது அவரை பார்ப்பதற்காக மக்கள் கூடிய கூட்டமும் மக்கள் கொடுத்த ஆதரவும் பேரளவில் இருந்தது. இதனை அடுத்து இரண்டாயிரத்தி ஐந்து மதுரையில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற பெயரில் கட்சி ஒன்றை ஆரம்பித்து தனது அரசியல் பயணத்தை தொடர்ந்தார். அரசியல் பயணத்தை தொடங்கிய ஒரு வருடத்திலேயே தமிழக சட்டசபை தேர்தல் வந்தது. அந்த சட்டசபை தேர்தலில் இவருடைய கட்சி சார்பில் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வேட்பாளர்கள் நியமிக்கப்பட்டனர். இருப்பினும் தேமுதிக அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியை தழுவினாலும் விருதாச்சலம் தொகுதியில் vijaiyakanth வென்று எம் எல் ஏ ஆனார். இதனை அடுத்தே திமுக மற்றும் அதிமுகவிற்கான பெரும் கட்சியாக தேமுதிக உருவானது. அதனைத் தொடர்ந்தே இரண்டாயிரத்தி பதினொன்றில் நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளில் போட்டியிட்டு இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் வென்று திமுகவை பின்னுக்கு தள்ளி ஒரு பிரதான எதிர்க்கட்சியாக உருவெடுத்தது தேமுதிக. அதோடு இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் மதிமுக, விசிக, தமாக மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் அங்கம் வகித்த மக்கள் நல கூட்டணியில் இணைந்து முதல்வர் வேட்பாளராக கேப்டன் அறிவிக்கப்பட்டார். இந்த ஆண்டிலேயே vijaiyakanth உக்கு பல சரிவு ஏற்பட ஆரம்பித்தது. அவருடன் கூட்டணி அமைத்து சில முக்கிய கட்சி நிர்வாகிகள் வேறு கட்சிக்கு தாவியது. தேர்தல் பிரச்சாரத்தின் போதே சில சூழ்ச்சிகள் நடந்தது. மற்ற கட்சியின் முதல்வர் வேட்பாளர்களுக்கு கொடுக்கப்பட்டு வந்த முக்கியத்துவத்தை விட vijaiyakanth திற்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம் குறைவு என்றும், தேவையில்லாமல் மக்கள் மத்தியில் அவரது நற்பெயரை சிதைக்கும் வகையிலேயே பல வேளைகள் பத்திரிகையாளர்கள் தரப்பில் நடைபெற்றது என்றும் கேப்டன் தற்போது இறந்த பிறகு ஒவ்வொரு உண்மைகளாக சமூக வலைதளங்களில் வெளியாகி வருகிறது. அது மட்டுமின்றி கட்சி ஆரம்பித்த இரண்டாவது தேர்தலிலேயே திமுகவை கடுமையாக எதிர்த்து வந்த vijaiyakanth தை எதிர்கொள்ள முடியாமல் திமுக திணறி தடுமாறி என்ன செய்வது என்று தெரியாமல் காமெடி நடிகராக இருந்த வடிவேலுவை இறக்கி vijaiyakanth தை குறிவைத்து அவதூறாக பேச வைத்தது. அதாவது சினிமா துறையில் vijaiyakanth என்றாலே ஒரு நல்ல மதிப்பும் அவரை போன்ற மனிதரை சினிமா துறையில் பார்க்க முடியாது என்ற ஒரு பாராட்டை மட்டுமே தமிழ் திரையுலகம் முன்வைத்தது.
ஆனால் தமிழ் திரையுலகில் தன்னை ஆளாக்கியவரையே மிகவும் இழிவாக பொது மேடையில் அவர் என்ன கேப்டனா, எப்ப பார்த்தாலும் தண்ணியை போட்டுட்டு இருக்காரு, அவர் கேப்டனா, தண்ணியில ஓடுற கப்பலை ஓட்டுறவன் பேருதான் கேப்டன், எந்நேரம் பார்த்தாலும் தண்ணியில இருக்கிறவன் கேப்டன் இல்ல, இவர் முதல்வரா, இவர் முதல்வர்னா நான் பிரதமர் என்று பல விமர்சனங்களை vijaiyakanth குறித்து வடிவேலுவை பேச வைத்தது திமுக. இந்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக உலா வருகிறது. மேலும் திமுக செய்த இந்த விஷயம் பற்றி இணையம் முழுக்க தற்போது பரபரப்பாக பேசப்படுகிறது. திமுக தரப்பில் இருந்தே கேப்டன் வீழ்ச்சிக்கு நாங்கள் மட்டுமே காரணமில்லை, admk கட்சி கூட காரணம் என திமுக தரப்பு சமூக வலைதள ஆதரவாளர்கள் கூறி வருகின்றனர்.